அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள கிராமத்தாளு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு தமிழும் சேதுவும் அங்க இருந்து கிளம்புறாங்க. சரி, நாங்க ரெண்டு பேரும் போய் அந்த பச்சிலை மருந்தை எப்படியாவது கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தமிழும் சேதுவும் கிளம்புறாங்க. ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வாமா, இது லேசுப்பட்ட விஷயம் இல்லமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க சாவித்திரி தாமரையெல்லாம் வந்து புலம்புதுங்க, நம்ம உசுறு அம்பிடுத்தானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கத்திக்கிட்டு இருக்குங்க. சேது சொல்றாரு, அப்பா தைரியமா இருங்கப்பா, நான் எப்படியாவது உங்களை காப்பாத்தியே திருவேன்ப்பா, உங்களை நான் விட்டுற மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது ரொம்ப பதட்டமா பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க ரெண்டு பேரும். காட்டுக்குள்ள வண்டி போகாது அப்படின்றதுனால ரெண்டு பேருமே நடந்தே போறாங்க. போய்கிட்டு இருக்கும் போது திடீர்னு பார்த்தா அந்த வண்டு கூட்டம் திரும்பவும் வர ஆரம்பிச்சிருது. ரெண்டு பேருமே வந்து தீப்பந்தத்தோட தான் கையில போறாங்க. அந்த தீப்பந்தத்தை வச்சு அந்த வண்டெல்லாம் விரட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் ஒரு வைக்கோலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த வண்டெல்லாம் எங்கிட்ட போயிருது. அப்புறம் பார்த்தா திரும்பவும் ரெண்டு பேருமே தமிழும் சேதுவும் நடந்து ரொம்ப தூரம் போய்கிட்டு இருக்காங்க. எங்க என்னால நடக்க முடியலைங்க, கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போவோமா அப்படின்னு தமிழ் கேக்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்கார்ந்து இருக்காங்க. சேது சொல்றாரு, நீ வயித்துல புள்ளைய வச்சிருக்க, உனக்கு பசிக்கு ஏதாவது வேணும், நான் போய் அங்க இருக்கிற பழங்களை உனக்கு நான் கொண்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ வந்து சேது ஒரு பாதுகாப்பான இடத்துல உட்கார வச்சுட்டு அங்கிட்டு போயிட்டு ஏதோ பழத்தை பறிக்கிறதுக்காக போறாரு. அப்புறம் பார்த்தா திடீர்னு தமிழுக்கிட்ட ஒரு பறவை வந்து உட்காருது. உட்கார்ந்ததுமே தமிழ் ரொம்ப பயந்துட்டாங்க. அந்த பறவை வந்து ஒரு பச்சை இலைய தமிழ் கையில கொண்டாந்து கொடுக்குது. இது என்னது, இந்த பறவை வேற வந்து நம்ம கையில இந்த இலைய கொடுக்குதே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா அந்த பச்சை இலை வந்து அப்படியே ஒரு மாதிரி மின்ன ஆரம்பிச்சிருது, ஒரு மாதிரி பிரைட்னஸா இருக்கு. தமிழுக்கு சந்தேகம், இந்த இலையிருக்கு இந்த பறவை நம்ம கிட்ட கொண்டாந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா அந்த தமிழ் வந்து அந்த பறவையை உத்து பாக்குறாங்க. அந்த பறவையோட கண்ணுல சேதுவோட அம்மா மீனாட்சி முகம் தெரியுது. சேதுவோட அம்மா மீனாட்சி வந்து அப்படியே உருவமா வர்றாங்க. அம்மா, இதுதாமா அந்த மாத்து மருந்து பச்சை இலை, உன்னால ரொம்ப தூரம் உச்சிக்கு போக முடியாது, அங்க நிறைய ஆபத்தான பகுதியெல்லாம் இருக்கு, அதனால இந்த மருந்த நீ கொண்டு போய் எல்லாத்துக்கும் கொடு, இத கொடுத்த அப்படின்னா அங்க உள்ள எல்லாருமே உயிர் பொழைச்சிருவாங்கடா, நீ உடனடியா இத கொண்டு போய் கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவோட அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு தமிழுக்கு வந்து ஏதோ கனவுக்குள்ள போயிட்டு வந்த மாதிரி இருக்கு. முழிச்சு பாக்குறாங்க, அந்த பறவை பக்கத்துல உட்கார்ந்துருக்கு. சரிங்கத்த, நான் உடனடியா நான் இப்பவே போய் இந்த மருந்தை எல்லாத்துக்கும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா சேது வந்துடுறாரு. சேது பழங்களெல்லாம் வந்து தமிழுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. என்ன தமிழ், என்ன ஆச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, கையில என்ன ஒரு இலைய வச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது தமிழ் வந்து சொல்றாங்க, எங்க ஒரு பறவை வந்துச்சுங்க, அந்த பறவை வந்து இந்த இலையை என்கிட்ட கொடுத்துச்சு. என்னடா இது, இந்த பறவை நம்ம கிட்ட இலையை கொடுக்குதுன்னு பார்த்தா அந்த பறவையோட கண்ணுல நம்ம அத்தை மீனாட்சி தெரிஞ்சாங்கங்க, உங்க அம்மா தெரிஞ்சாங்க. இந்த இலைய உடனடியா அங்க வண்டு கடிச்சவங்களுக்கு கொடுத்தா குணமாயிருவாங்கன்னு சொன்னாங்கங்க. நம்ம திரும்பவும் வெளியே போய் இந்த மருந்து கொடுத்து பாத்துருவோமாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் இதை கேட்டுட்டு சேது கண்ணெல்லாம் கலங்குது. சரி வா நம்ம உடனடியா கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சேதுவும் பாதிக்கு மேல வந்தவங்க திரும்பவும் கீழே போறாங்க. போய்கிட்டு இருக்கும் போது திரும்பவும் அந்த வண்டெல்லாம் வர ஆரம்பிச்சிருது. சீக்கிரமா போ தமிழு, அந்த வண்டு துரத்திக்கிட்டு வருது அப்படின்னு சேதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. தமிழ் ஒரு இடத்துல கீழே விழுந்துடுறாங்க. சேது வந்து தமிழை கைத்தாங்களா பிடிச்சு கூட்டிட்டு போறாரு. தீப்பந்தத்தையும் வந்து சேது வந்து அந்த வண்டுகளுக்கு இடையில காமிச்சு ரெண்டு பேரும் அந்த திரும்பவும் அந்த பங்களாவுக்கு போய்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆயிருது. அங்க பார்த்தா எல்லாம் வழியில துடிச்சுக்கிட்டு இருக்குங்க. ராஜாங்கத்துக்கு எல்லா இடத்துலயும் ரத்தம் வர ஆரம்பிச்சிருது. மூக்கு, வாய், காது எல்லாத்துலயும் ரத்தம் வர ஆரம்பிச்சிருது. இதை பார்த்துட்டு மோகனா பயப்படுறாங்க. அப்புறம் பார்த்தா தமிழும் சேதுவும் வந்துடுறாங்க. என்னதாயி உன்னால முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ளவங்க எல்லாம் கேட்கவும் அந்த இலைய வந்து தமிழை காட்டவும் இதை பார்த்துட்டு எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுதான் அந்த இலை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அந்த இலையை எடுத்து உடனடியா அவங்க எல்லாத்துக்குமே கொடுக்கறாங்க. கொஞ்ச நேரம் அவங்க எல்லாம் கண்ணை மூடி இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.